வெற்றி கழகத்துடைய அந்த தேர்தல் பிரச்சாரத்தை ஆஹ் அந்த அது வந்து ரோட் ஷோவா மாத்திட்டாரு விஜய்ன்ற மாதிரி எதிர்க்கட்சிகள் எல்லாமே அந்த கருத்து ஒண்ணு முன்வைக்கிறாங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
இல்லை, அது திட்டமிட்டு செய்யலை, உண்மையிலேயே அப்படி திட்டமிடலை.
ரோட் ஷோ திட்டமிடுறது தான் பிளானா சார்?
நிர்வாகிகளும் தொண்டர்களும் கட்சி தலைமையினுடைய வழிகாட்டு நெறிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு எந்தெந்த இடத்தில் நிற்க வேண்டுமோ அந்தந்த இடத்தில் நின்றோம். ஆனால் நான் அந்த இடத்தில் நின்றவன் என்ற முறையில் சொல்கிறேன், இது மக்களினுடைய தன்னெழுச்சி, தாய்மார்களினுடைய தன்னெழுச்சி, பொதுமக்களின் தன்னெழுச்சி. சாலையின் இருமரங்கிலும் நின்று கொண்டிருந்த தாய்மார்கள், அந்த குழந்தைகளை தூக்கி காண்பித்தவர்கள், மத வேறுபாடு சாதி வேறுபாடையெல்லாம் தாண்டி இங்கே வந்திருந்த பொதுமக்கள் என்பது நாங்கள் திட்டமிடாத ஒரு ரோட் ஷோ. ஆனால் மக்கள் தன்னெழுச்சியாக அமைந்தது தான். அதில் மற்றபடி வேறு இந்த அரசியல் எதுவும் கிடையாது.
சார், பெரியாரோட வழியில அஹ், மத சக்திகளை வந்து முறியடிக்கணும்னு சொல்லி சொல்றீங்க. அஹ், தொடர்ச்சியா திமுக கூட ஒரு அஹ், மத நல்லிணக்க போக்கை தான் நம்ம கடைபிடிக்க முடியுது. காலகாலமா வந்து அஹ், கிறிஸ்தவர்களாகட்டும் இஸ்லாமியர்களாகட்டும் தொடர்ச்சியா அவர்கள் தான் நம்பி இருக்கிறாங்க. ஸோ இந்த நேரத்துல அஹ், இந்த விஷயத்துல திமுகவுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க?
இல்லை, நம்ம